சீமான நாடாரு தான் பாப்பேன் எங்களுடைய குலத்தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு அடையாளம் அது ரோடுகள் கூட்டம் இருந்தாலே எங்களுடைய அந்த அளவுக்கு நாங்க தொழில நேசித்து வர்ற விஷயம் இது மதுங்கிறது அரசாங்கத்திலே நடத்தப்பட்டு தானே வருது இது வந்து பனைமரத்துல வந்து அதிக சத்தான விஷயங்கள் இருக்க தானே செய்யுது அது ஒரு உடல்நிலைக்கு ஆரோக்கியமான சம்பந்தப்பட்ட விஷயமா தானே இருக்கு இந்த பதினேறு இறக்குற சம்மந்தப்பட்ட விஷயத்துல அந்த கல்லுக்கு மட்டும் இல்லை வெறும் பதினீறாக இறக்கி விற்றாலே கல் விற்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பொய் வழக்கு படையப்பட்டு வருது அந்த பனியா இருக்கிற அவங்களுடைய வாழ்வாதாரங்கிறது மிக ஒரு கடினமான ஒரு கஷ்டமான தொழில் அந்த பனைமூலம் ஏறி இறங்குறது நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு இவ்வளோ வளர்ந்துட்டோம் அதுக்கப்புறமும் செஞ்சுன்னா அதை விட முடியலல்ல அவங்களுக்கு தெரிஞ்சதே அதானே குளம் சார்ந்த தொழில் கல் இருக்கிறதுன்ற தாண்டி பணங்கருப்பட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய விஷயங்கள் இருக்கு வெறும் கல்லையே பார்க்க வேண்டியது இல்லையா நிறைய விஷயங்கள் இந்த இருக்கீர் இறக்குற இத கூட கல்லு சார்ந்ததுன்னு ஒரு வழக்குகள் பதியப்பட்டு நிறைய